நம்முடைய சமுதாயத்தை அடக்கி ஆள வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே சமீப காலமாக வந்து நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைகள், சாதிய மோதலுக்கு வித்திடுகின்றவர்கள், அவர்களுக்கு சவுக்கடி கொடுப்பதற்காக நாம் தயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் வன்முறைக்கு வன்முறை தீர்வல்ல, வன்முறை என்றும் வென்றதல்ல. ஏதோ ஒரு வகையிலே நாம் அசால்ட்டாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிகழ்ந்து சென்று விடுகின்றது. அதையும் கடந்து செல்வோம் என்கின்ற அளவிற்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சமீப காலமாக எடுத்து பார்க்கின்ற பொழுது அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகள், இது திட்டமிட்டு நடத்துகின்ற அரசியல் சதி என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்று சொன்னால் இதற்கு பின்புலமாக யார் இருக்கின்றார்கள் என்பதை உங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். நம்மளுக்கு தெரியாம யார் ஆள வேண்டும் என்பது பெரியல்ல, யார் ஆளக்கூடாது என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய தருணத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏதோ நம்மளை எல்லாம் அரசியலிலே அனாதையாகிவிட்டார்கள், இவர்கள் வாக்கு வங்கியை செலுத்தக்கூடிய இயந்திரம் என்று நம்மளை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும். என் இன மக்களுக்கு இந்த மேடையின் வாயிலாக நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், சமூகமாக ஒன்றாக இணையுங்கள். எந்த அரசியல் கட்சியும் உனக்கு அங்கீகாரம் கொடுக்காது. எந்த அரசியல் கட்சிகளும் உங்களை ஆராய்ச்சி எடுத்து மேடையிலே வைத்து அழகு பார்க்காது. ஏதோ உங்களுக்காக, ஏதோ உங்களுக்கு இடுகின்ற அந்த ரிசர்வேஷனை பூர்த்தி பண்ண வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே போனா போகட்டும் என்று கூறிக்கொண்டு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கின்றார்கள், வாய்ப்பை கொடுக்கின்றார்கள். ஆனால் அது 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 அரசியல் அதிகாரம் அல்ல, அந்த கட்சியினுடைய அடிமைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் தான் சொல்லலாம். நம்மளை போன்ற சமூகத்தினுடைய அக்கறையிலே இருக்கின்ற தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உரிமைகள், மறுக்கப்பட்ட உரிமைகள் பெறப்படும். மறுக்கப்பட்ட உரிமைகள் வெற்றி கொடி நாட்டும். அந்த வகையிலேதான் நீங்கள் எல்லாம் வருகின்ற காலகட்டத்திலே, இனி வருகின்ற காலகட்டம் நம்முடைய காலகட்டமாக இருக்கும், நம்முடைய ஆட்சியாக இருக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற நாலு மாதங்கள் உங்களில் இனி கூட்டணிகள் அங்கிருந்து பண்ணுவானுங்க. எந்த அரசியல் கட்சியும் உங்களுக்கு வந்து சோறு போடாது. சமூகம் தான் உங்களுக்கு அரவணைக்கும். சமூகத்தினுடைய அடிப்படையில தான் போராடுகின்ற பொழுது, வெற்றி போடுகின்ற பொழுது எந்த தலைவர்கள் வந்து உங்களுக்காக குரல் கொடுத்தார்கள்? எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியில் இருக்கின்றவனும் உங்களுக்கு திரும்பி பார்க்க கூட இல்லை என்பதை கடந்த கால வரலாறு. ஆகவே இனமாக ஒன்று சேருங்கள். இனமாக ஒன்று சேர்ந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதன் அடிப்படையில் தான் ஐயா இமானுவேல் சேரனுடைய நூற்றாண்டு விழாவை இவ்வளவு சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய தாக்கம் உங்களுக்கு இன உணர்வை ஊட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் கடந்த ஆறு மாத காலமாக இந்த பயணத்திலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மதுரையிலே பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜெயச்சந்திரன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் அருமைக்குரிய டாக்டர் சிவமணி அவர்கள் இந்த வயதில் பம்பரமா சொல்லியிருந்தார். நாங்க வெவ்வேறு இடத்துக்கு போயிடுறோம், வெவ்வேறு பணிகளுக்கு ஓடிடுறோம், எங்களால முடியல, எடுத்து நீங்க செய்யுங்க, உங்களுக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம், உங்களுக்கு சேவை செய்வதற்காக நாங்கள் இருந்து கொண்டிருப்போம் என்று சொல்லி நாங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் சமூக அக்கறை, இதுதான் சமூகத்திற்கு நாம் செய்கின்ற ஒரு கைமாறு என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக கூறி நல்ல வாய்ப்புக்கு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.